நீங்கள் யாருக்காவது பரிசு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் இதனை பரிசாக கொடுங்கள். பகைவனுக்கு மன்னிப்பை பரிசாக கொடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல நடத்தையை பரிசாக கொடுங்கள். உங்கள் மனைவிக்கு நல்ல தன்மையை பரிசாக கொடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களை வளர்த்து ஆளாக்கிய தந்தைக்கு மரியாதையை பரிசாக கொடுங்கள். உங்கள் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கும் உங்கள் தாய்க்கு பெருமையை பரிசாக கொடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களோடு அநேகமாக திரிபவர்கள் என்றால் அவர்கள் உங்களுடைய நண்பர்கள். அந்த நண்பர்களுக்கு உங்களுடைய உள்ளத்தை பரிசாக கொடுங்கள். மனசாட்சிக்கு நம்பிக்கையை பரிசாக கொடுங்கள். உறவுகளுக்கு நல்ல உணர்வை பரிசாக கொடுங்கள். உங்களோடு ஒன்றாக பிறந்த சகோதரர்களுக்கு நேசத்தை பரிசாக கொடுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இவ்வுலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் தாராள குணத்தை பரிசாக கொடுங்கள். நான் படித்ததில் எனக்கு பிடித்ததை உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். இந்த பரிசு கொடுக்கும்போது இதனை பரிசாக கொடுத்து பாருங்களேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போவதில்லை. நிம்மதியாக, அன்பாக, சந்தோஷமாக வாழப்போகிறீர்கள்.